Hello friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி நம்ம விழுப்புரம் ஆஞ்சநேயர் கோயில் லட்சதீப திருவிழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது 100வது வருஷ லட்சதீபங்க. இந்த திருவிழா 7 நாள் நடக்குங்க. ஆனால் கடைகள்லாம் ஒரு மாதம் வரைக்கும் இருக்குங்க. இந்த திருவிழா நடக்கும்போது விழுப்புரம் டவுன் ஃபுல்லாகவே ஒரே க்ரௌடாக இருக்கும். குறிப்பாக லட்சதீபம் அந்த ஸ்ட்ரீட் பார்த்திங்கன்னா ஒரே ரொம்ப க்ரௌடாக இருக்கும். கடைகள்லாம் ஒரே ரஷ்ஷாக இருக்குது. இந்த திருவிழா நடக்கும்போது கடைகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த திருவிழா கொரோனாவுக்கு அப்புறம் இந்த வருஷம்தாங்க நடக்குது. நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே வந்து இப்போ கோயிலில் விளக்கு போட்டுட்டு சாமியை பார்க்க போகலான்னு வந்துட்டேங்க. கோயிலில் வந்து நாங்கள் விளக்கு போயிட்டுட்டு இருந்தோம். விளக்குக்கு அப்புறம் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு ஒரே க்ரௌடாக இருந்தது. ஸ்பெஷல் டோக்கன் வாங்கிட்டு நாங்கள் அந்த வழியில் தான் போனோம் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக. இது வந்து லட்ச தீபம்னு சொல்லுவாங்களே தவிர வெடிகாலம்பரை 4 மணியிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் இந்த தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் லட்ச தீபம்னு சொல்லுவாங்களே தவிர கோடி தீபம் இருக்குங்க. விழுப்புரத்தை சுற்றி இருக்க கிராமத்தில் இருக்க அத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு வருவாங்க. கோயில் கும்பாபிஷேகம் ஆகி முதல் வருஷம் லட்ச தீபங்கிறதுனால ரொம்ப க்ரௌடாக இருக்குது. இந்த லட்ச தீபம் ஆரம்பித்து 100 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. 100வது வருஷம்னு சொன்னாங்க. சுவாமியும் நல்லா தரிசனம் பார்த்துட்டோம். நாங்கள் பிரசாதம் வாங்க போனோம். பிரசாதமும் வாங்கிட்டு அப்படியே பின்னாடி போனால் ஒரே ராட்டனமெல்லாம் இருந்தது. எங்கள் வீட்டில் இருக்க குட்டி எல்லாத்துலேயும் ஆடணுங்கிறான். ஒரு வழியாக குதிரையில் உட்கார வச்சு ஒரு ரவுண்டு, போட்டில் உட்கார வச்சு ஒரு ரவுண்ட், அப்படியே எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றா விளையாட வச்சுட்டு வந்தோம். மக்கள் பாருங்கள், சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாத எவ்வளோ சந்தோஷமாக திருவிழாவில் இருக்காங்க. கூட்டமாக இது கடல் அலை போல் இருக்குது. அந்த பக்கம் ஸ்டேஜில் வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் உக்காந்து கொஞ்சம் நேரம் நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு தெப்பத்தை பார்க்க போனோம். தெப்பமும் ஆஞ்சநேயர் சிலையும் இருந்ததுங்க. இன்றைக்கி காலையில் அந்த பெரிய ஆஞ்சநேயர் சிலைக்கு 5000 லிட்டர் பால் கொண்டு அபிஷேகம் பண்ணினாங்க. அதையும் தரிசனம் பார்த்துட்டு இந்த தெப்பத்தில் தண்ணி வந்து 7வது நாள் விட்டுடுவாங்க. அதை சுற்றி அப்போ சுவாமி வலம் வரும்.
நடுவில் சுவாமி இருக்காங்க. அந்த கோயில் குளத்துலலாம் தண்ணி விட்டுடுவாங்க 7வது நாள் தெப்பம் உற்சவம் நடக்கும்போது. இதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கடைகள்லாம் பார்க்கலான்னு சொல்லி வந்துட்டோம். கடையில் எல்லாமே ஃபுல்லாக ஒரே க்ரௌடாக இருந்ததுங்க. ஒவ்வொரு கடையிலையும் ஒரு 50 பேராவது நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான, குழந்தைங்களுக்கு தேவையான செப்பு ஜாமான்லேருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இந்த கடைங்களில் கிடைக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு மிளகா பஜ்ஜியிலேருந்து அப்பளம், பெரிய அப்பளத்துலேருந்து எல்லாம் கிடைக்கிது. எல்லா கடையிலையும் ஒரே ரஷ்ஷாக தான் இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு கடையாக அப்படியே மெதுவாக பார்த்துட்டு வந்தோம். வளையல் எல்லாம் இருந்தது. எல்லா கடையும் ஹேண்ட்பேக்லேருந்து வளையல்லேருந்து குழந்தைங்களுக்கு உண்டான விளையாட்டு பொருள் கடையிலேருந்து எல்லாமே இருந்தது. எங்கள் குட்டி வந்து எல்லாம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சான். இந்த மாதிரி கடையெல்லாம் பார்க்கல. ஆக்சுவலாக நாங்கள் விழுப்புரம் தான், பெங்களூரில் நாங்கள் செட்டில் ஆகியிருக்கோம். இந்த லட்சதீபமே கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் விழுப்புரம் வந்திருக்கிறோம். இந்த அப்பளம் பாருங்கள், நல்லா பெருசாக இருந்தது. இதையும் வாங்கி ஒன்று டேஸ்ட் பண்ணணும். டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே எல்லா கடைங்களும் அப்படியே ரவுண்ட் அடித்தோம். எங்கள் வீட்டு குட்டிக்கு ஒரு கிளாஸு, ஒரு காரு, ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தோன்னே தான் அமைதியாக இருந்தான். எல்லா கடையிலையும் நல்லா ரஷ்ஷாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான இரும்பு ஜாமான்லாம் ஒரு சைடு கடை ஃபுல்லாக ஒரு லைன் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. கூட்டம்தான் ஒரே அலமோதுது. நாங்கள் மெதுவாக இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே நைட் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. நாங்கள்லாம் சின்ன வயசில் எப்படா லட்ச தீபம் வருது அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்போம். இப்போ தான் எல்லாமே கடைங்க எல்லாம் கிடைக்க இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வந்து லட்ச தீபம் கடையில் வாங்கலாமான்னு நினச்சிட்டு இருப்போம். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருந்தது.